ரதி தீபன் பிரச்சனையால் விஜயா நிம்மதி இல்லாமல் பயத்துடன் இருக்காங்க. அப்படின்னு காரணத்துக்காக பிரச்சனையை சரி செய்யும் விதமாக மீனா முத்து களத்தில் இறங்குதாங்க. அந்த வகையில் ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வச்சு சமாதானப்படுத்தி கல்யாணத்தையும் ஓகே சொல்ல வச்சிருந்தாங்க. இதனால் ரதி தீபன் கல்யாண பிரச்சனை முடிஞ்சு கையோட மனோஜ் ரோஹிணி அங்கே இருந்து விஷயமும் முத்து மீனாவுக்கு தெரிய வருது. முத்து சொல்றாரு, எங்கள் குடும்பத்திலேயே இவன் ஒருத்தன் தான் அதிகமாக படிச்சிருக்கான், அதே மாதிரி இவன் ஒருத்தனுக்கு தான் கொஞ்சம் ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லி மனோஜ் செஞ்ச தவறுக்கு நான் மன்னிப்பு கேட்கேன் அப்படின்னு சொல்றாங்க. மனோஜ் வந்து இந்த விஷயத்தை வீட்டில் இருப்பவங்ககிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு முத்துவிடம் கேட்காங்க. நீ எங்கே வந்த, நான் இந்த பிரச்சனையை முடிச்சிருப்போம்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு முத்து. அதுக்கு மனோஜ் சொல்றாரு, ரோஹிணிக்கு மனோஜ் வந்து ரோஹிணியை போட்டு கொடுக்கும் விதமாக இவ தான் அம்மாவிடம் நல்ல பேர் வாங்க வேண்டும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஐடியா கொடுத்து என்னை இப்படி மாட்டி விட்டுட்டா. உடனே முத்து ரோஹிணியை வந்து பார்த்து எல்லா விஷயத்தையும் புத்திசாலித்தனமாக எஸ்கேப் ஆகலான்னு நினைக்கிற நீ எப்படி இந்த விஷயத்தில் இப்படி ஒரு ஐடியா கொடுத்துருப்ப அப்படின்னு கேட்காங்க. மனோஜும் முத்துவையும் பார்த்து யாரிடம் சொல்ல வேண்டாம் அப்படின்னு கேட்கும்போது இதை சொன்னால் எனக்கு தான் அவமானம் அப்படின்னு மீனாவை கூப்பிட்டு வீட்டுக்கு கிளம்புதாரு. அடுத்ததாக விஜயா கோவிலில் மண் சோறு சாப்பிட்டு கொண்டு இருக்கும்போது அங்கே மீனாவோட அம்மா பார்த்து ஏதாவது வீட்டில் பிரச்சனையா, வீட்டில் தீராத தீர்க்க முடியாத பிரச்சனை இருந்தால் தான் இப்படி மண் சோறு சாப்பிடுவாங்க, பிரச்சனை உண்மையான அக்கறையில் தான் கேட்கேன், ஆனால் விஜயா எப்போதுமே திருந்த மாட்டாங்க அப்படின்னு சொல்வதற்கேற்ப ஏன் பிரச்சனை இருந்தால் சந்தோஷப்படுவதற்கா உன் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு திட்டி அனுப்பி வைக்காங்க மீனாவுடைய அம்மாவை. ரோஹிணி வந்து கிறிஸுக்கு பீஸா வாங்கிட்டு வந்து யாருக்கும் தெரியாமல் ரூமுக்கு வந்து கொடுக்காங்க. இது தெரியாத மீனா வந்து கிறிஸு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து தேடி பார்க்காங்க. அப்போ ரோஹிணி ரூமுக்குள்ளே கிறிஸு சாப்பிட்டு கொண்டு இருப்பதை மீனா பார்த்து விடுதாங்க. உடனே கிறிஸ் வந்து இதை நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ரோஹிணி கூட இருந்து விடுதாங்க. இந்த விஷயத்தை மீனா வந்து முத்துவிடம் சொல்லும்போது இந்த பார்லர் அம்மா ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை மறைக்கி அது யாருக்கும் தெரியக்கூடாது அதற்காக பல தில்லாலங்கடி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கு, அது என்ன விஷயம் அப்படின்னு கண்டுபிடிக்க வேணும் அப்படின்னு முத்துவும் மீனாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் முத்து மூலம் ரோஹிணி ரகசியத்தை வெளிவரப்போகிறது. இனி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.